Hello coach, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் நான் பார்க்க போகிறது grandpa and grandma true youth அகைனில் season 1 episode 2 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட் 1 பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த கதை புரியும். அதோட இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்னங்க கமெண்ட் செக்ஷன் அதோட சேனல் லைக் பண்ணி சக்கரை போட்டு வச்சுக்கிட்டு மறக்காம பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் anime பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க பார்த்தலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது grandpa and grandma true youth again season 1 episode 2. Open பண்ணா அப்படின்னா ரெண்டு பசங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே எப்பா நான்லாம் படித்து முடிச்சுட்டு டோக்கியோவுக்கு தான் போயிட போகிறேன், யார் இங்கே உட்காந்து ஃபார்மிங்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற மட்டும் பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ ஆமாப்பா, யார் இங்கே உட்காந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்குது, நானும் டோக்கியோவுக்கு தான் போயிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் இப்போ பேசிகிட்டே வந்துட்டு இருக்கானுங்க ரெண்டு பசங்க. ஸோ அப்போ அவனுக்கு வந்து நம்ம பாட்டியை பார்த்துட்டு இப்போ இவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருப்பானுங்க. அப்போ நம்ம பாட்டியை ஹலோன்னு சொல்லவும் அப்போ அவனுங்களும் வெக்கத்துலேயே ஹலோன்னு சொல்லிட்டு போகிறானுங்க. ஸோ அப்போ வந்து இவங்க வந்து யோசிக்கிறானுங்க, ஆமாம் இங்கே வந்து ஒரு வயசான பாட்டி தானே வேலை செய்வாங்க, இப்போ என்ன இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் வந்துட்டார். அவனுங்களும் நம்ம தாத்தாவை பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆயிடுறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டியை வச்சு அப்போ பாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் சொல்கிறானுங்க, எப்பா நான் வந்து விவசாயத்தாப்பா பார்க்க போகிறேன், அட நானும் தான்ப்பா அப்படிங்கிற மாட்ட சொல்கிறானுங்க. ஸோ இப்போ அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. பாட்டியும் தாத்தாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து தாத்தா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கா, பாட்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அட இதில் இருக்கிற ட்ரெஸ்ஸு உண்மையிலே சூப்பராக தான் இருக்குது, ஆனால் என் வயசுக்கு போட முடியாது, அதே நேரத்தில் இது விலை ஜாஸ்தியாகவும் இருக்குது அப்படிங்கிறதுனால வச்சுட்டு அப்படியே பாட்டி போயிடுறாங்க. ஸோ ஆனால் நம்ம தாத்தா அதை கவனிச்சிட்டாரு. ஸோ இப்போ அடுத்த நாள் காமிக்கிறானுங்க. நம்ம பாட்டியும் ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு வந்து வேலை செய்யலான்னு வந்து பார்த்தப்போ ஒரு பார்சல் இருக்குது, இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கப்புறம் நம்ம பாட்டி அந்த பார்சல் எடுத்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அப்படின்னா அன்றைக்கி அவங்க பார்த்த அதே மாதிரி ட்ரெஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியப்பட, அப்போ நம்ம தாத்தாவும் நீங்கள் வந்து பார்த்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தாத்தா வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாட்டியை டக்குன்னு முதுகில் போயிட்டு இது ரொம்பவே லவ்லியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் வெக்கத்துலேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து மினோசோன வெப் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெப் சீரிஸை பார்த்துட்டு இருக்கும்போது அதில் கிஸ் அடிக்கிற மாதிரி சீன் வரும். இந்த காலத்து பசங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் அடிக்கடி கிஸ் அடிக்கணுமா என்ன, இதுக்கெல்லாம் ஏதாச்சும் அவசியம் இருக்கா, நம்மளும் தான் இத்தனை வருஷம் இருக்கோம், நம்ம என்ன இதை மட்டும் அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இந்த காலத்து பசங்களாம் எங்கடா போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படிங்கிற கூட தாத்தா கொஞ்சம் இதாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பாட்டி அதை உத்து பார்த்து ரொம்பவே இதாக இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம தாத்தாவை நீ என்ன சொல்கிற கிராண்ட்மா அப்படிங்கிற மட்டும் கேட்டால், கிராண்ட்மா கிராண்ட்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்புறம் தான் என்னங்க அப்படிங்கிற மாட்ட சொல்கிறாங்க. நீயே சொல்லி இந்த மாதிரிலாம் அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கலாமா அப்படிங்கிற மாட்டம் நம்ம தாத்தாவை கேட்டுகிட்டு இருக்க. அப்போ நம்ம பாட்டியை வெக்கப்பட்டுக்கிட்டு எனக்கு அது மாட்டம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாட்ட சொன்னவும் நம்ம தாத்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே மட்டுமே ஓரமாக நிற்க வச்சு அப்படியே நம்ம தாத்தா மூஞ்சிக்கிட்ட கொண்டு வர நம்ம பாட்டி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாத்தியா இங்கெல்லாம் ஒரு ஃபீலிங்ஸும் நடக்கல, நம்ம இத்தனை வருஷமாக ஒன்றா இருக்கோம், அதுக்கப்புறம் நமக்கு என்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தாத்தா அப்படியே போக, ஆனால் பாட்டிக்கு உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா வெக்கம் தாங்கலை. ஸோ முடியாமல் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சாயந்தரமேல பாட்டியோட ஃப்ரெண்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள மீனா வந்து பார்க்குறா.
ஸோ அந்த பாட்டியும் மினோட்ட பேசிக்கிட்டு இருக்க மினோவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னத்தை பேசுகிறாங்க, தலையே சுற்றி போச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க பேசுறது கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. அப்போ அந்த பாட்டி கேட்குறாங்க, இவன் என்ன உன் பேத்தியா, இவன் பேசாட்டி என் பேரனை கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிற மட்டும் சொல்ல. அப்போ நம்ம என்னது அப்படிங்கிற மட்டும் மினோ ஷாக் ஆகுறா. ஸோ அப்போ நம்ம பாட்டியை தோளில் சாய்ச்சி வச்சுட்டா, அதுக்கெல்லாம் இப்போ ஐடியா இல்லைப்பா, ஸோ அதனால் நீ அவளை ரொம்ப போட்டாலாம் கலாய்க்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ மினோ அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாத்தாட்ட போயிட்டு, தாத்தா கிராண்ட்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா, என்னதே? நம்ம பாட்டியும் என்னதே. அவர் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு அவங்களோட இன்னொரு பேத்தி ஷிரோதா வந்திருக்கா. இவர் வந்து ரெண்டாவது பையனோட பொண்ணு. ஸோ பாட்டி அவங்க பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அட ஒன்றும் கவலைப்படாதப்பா, அவளை நான் பார்த்து எனக்கு எந்த பிரச்சனைலாம் கொடுக்கல அப்படிங்கிற மட்டும் நம்ம பாட்டி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஷிரோவுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தாத்தா பாட்டி வந்து திரும்ப வந்து வயசுலேருந்து இளமை திரும்பிடுச்சு அப்படிங்கிறது இங்கே வந்து தான் தெரியும். ஸோ அப்போ ஷிரோவை பார்த்துக்கிட்டு இருக்க அப்புறம் வந்து நம்ம பாட்டி அவங்ககிட்ட பேசிட்டு வந்து கிட்ட வந்து உட்காராங்க. அப்போ ஷிரோவை நடந்ததை யோசிச்சு பார்க்குறா. அதை வந்து அவள் வந்து நல்லா தான் படிக்கிறா, ஆனால் வந்து அவளால் டெஸ்ட்டு எதுவுமே ஒழுங்காக மார்க் வாங்க முடியல. ஸோ அதனால் அவங்க அப்பா போட்டு திட்டவும் கத்திட்டு அப்படியே தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டா. ஸோ அப்போ அவளும் எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் வாழவே பிடிக்கல அப்படிங்கிற மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ பாட்டியை தோளில் சாய்ச்சி வச்சுட்டு, ஏம்மா ஷிரோ நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லம்மா, நீ வந்து ஒன்றும் அவ்வளோலாம் நினைக்க தேவையில்ல, எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப நீங்கள் என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மட்டும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அதாவது இங்கே வந்து எதுவுமே இல்லைன்னு இல்லை. ஸோ அதனால தான். ஸோ அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கான ஃப்ளாஷ்பேக் போகுது. அப்போ பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும். அப்போ ஷிரோவை சின்ன வயசில் இருக்கிற தான் காமிக்கிறாங்க. அப்புறம் ஷிரோவை சொல்கிறா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, நான் பெரிய டாக்டர் ஆகிட்டு படித்து முடிச்சு டாக்டர் ஆகிட்டு உங்களை வந்து நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாட்டேன் ஷிரோ சொல்ல, அட நீ நல்லா படிமா அப்படிங்கிற மட்டும் பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஷிரோவை கண் கலங்குறா. ஸோ இப்படி அதுக்கடுத்து நம்ம பாட்டிக்கு வந்து தாத்தாவுக்கும் பாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து வெளியே ட்ரிப் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ வந்து பாட்டிக்கு உடம்பு சரியில்லாதனால அவங்களோட அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஸோ அதை பாட்டி இப்போ நினச்சி பார்த்துட்டு பாட்டி அங்கே இருக்க மேகசினில் பார்த்துட்டு அப்படியே தாத்தாவை பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து ஸ்விம் சூட்டில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார், ஆனால் அது முடியாதே அப்படிங்கிற மட்டும் அவர் பாட்டியை ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கிட்டு இருக்க ஷிரோவை சொல்கிறா, நீங்கள் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை பண்ணியே ஆகணும், என்னது அப்படிங்கிற மட்டும் நம்ம பாட்டிக்கு கேட்க, அதுக்கு ஷிரோவை சொல்கிறா, நீங்கள் வந்து முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து ஸ்விம் சூட் போட தான் ஆகணும் அப்படிங்கிற மட்டும் சொல்ல, அட எப்பா அதெல்லாம் ஓல்டு ஏஜுப்பா, இப்போ நான் வந்து ஒரு வயசான அப்படிங்கிற மட்டும் சொல்ல, ஆனால் இப்போ தான் உங்களுக்கு தான் ஏஜ் வந்து குறைஞ்சி போச்சு, அப்புறம் என்ன அப்படிங்கிற மட்டும் ஷிரோ சொல்ல, அப்போ பாட்டி இல்லை பாட்டி அடுப்பில் ஏதோ வச்ச மாட்டேன் இருக்கே அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு இப்போ ஓடிடுறாங்க. ஸோ அப்போ ஷிரோவோ என்ன ஓடுறீங்களா அப்படிங்கிற மட்டும் சொல்கிறா. அப்புறம் அங்கே தாத்தாவை பார்த்துட்டு, கிராண்ட்பா நீங்கள் ரொம்ப வீக்கு, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கிற மட்டும் காமிக்கிறானுங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம பாட்டியும் நம்ம ஷிரோ எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போது ஏதோ ஃபோன் வருது. பாட்டி அதை அட்டன் பண்ணி பேசினா, அம்மா எனக்கு அவசரமாக பணம் தேவை அப்படிங்கிற மட்டும் சொல்ல, எக்கச்சு நீ அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம்மா என்னம்மா உன் குரல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மட்டும் அவன் பாட்டியை கேட்க, அப்போ அவனும் சொன்னான், இல்லை எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, உங்கள் குரல் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாட்டம் இருக்கே அப்படிங்கிற மாட்டம் சொல்ல, அப்போ டக்குன்னு பாட்டியை ரெக்கார்டரை ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அப்போ அவனும் சொல்கிறான், என்ன ஃபோனில் இருக்கவனும், ஏம்மா எனக்கு வந்து இப்போ அவசரமாக காசு தேவைப்படுது, ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் பணத்தை மட்டும் அனுப்பிவிடுங்க, இதான் என் பேங்க் அக்கௌண்ட்டை நம்பர் அப்படிங்கிற மட்டும் சொல்ல, பாட்டி அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை சொல்கிறாங்க, எப்பா நீ ஏதோ பண கஷ்டத்தில் இருக்கேன்னு எனக்கு தோணுது, ஸோ இருந்தாலும் நான் வந்து உனக்கு வந்து பணத்தை அனுப்பி வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, ஆனால் யார்கிட்டையும் இப்படி ஏமாற்றாத அப்படிங்கிற மட்டும் சொல்ல, டக்குன்னு அவன் ஃபோனை கட் பண்ணிடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான், என்கிட்ட வந்து ஏன் அவங்க அப்படி சொல்லணும், என்கிட்ட வந்து ஏன்டா அவங்க அப்படி பேசணும் அப்படிங்கிற மட்டும் அவன் கத்துறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது நியூஸ் ஒன்று வருது. அதாவது ஒரு ஸ்கேமர் வந்து மாட்டிக்கிட்டான், சொல்லப்போனால் அப்படின்னா அவனா தான் வந்து இங்கே வந்து போலீஸில் சரண்டர் ஆகியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம கிராண்ட்பா கேட்குற, உனக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் நம்ம பாட்டியை அந்த ஃபோனு திரும்ப வரும் வரும் அவனுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியில் நம்ம பாட்டியால் ஒரு திருந்திட்டான்ப்பா. பாட்டியும் இன்னும் உட்காந்துட்டு இருக்கும் போதோ பாட்டியை கண்ணாடி போட்டு பார்த்துட்டு, எனக்கு இந்த கண்ணாடி இல்லாமல் நல்லா தான் கண்ணு தெரியுது, இருந்தால் இந்த கண்ணாடி போட்டால் ரொம்ப மங்கலாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. அப்போ மினோவோ அப்படியா, அப்படின்னா எங்கே இதில் இருக்கிற வார்த்தையெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம பாட்டிகிட்ட கேட்டுட்டு இருக்கா. அப்போ தாத்தா வர, அப்போ மினோவோ அங்கக்குள்ளே நின்றுட்டு என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது அப்படிங்கிற மாட்டோம், இந்த பேப்பரில் இருக்கிற நான் ஒவ்வொரு எழுத்தாக வைப்பேன், நான் நீங்கள் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லணுமா அப்படிங்கிற மட்டும் சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் சொல்கிறாங்க. அவர் கொஞ்சம் போய் தள்ளி நின்றுட்டு இதெல்லாம் என்ன வார்த்தைன்னு கேட்கும்போது அ இ உ ஏ அது மட்டும் சொல்லிகிட்டு இருக்கவும் நம்ம தாத்தா வெக்கப்படுறாரு. நம்ம பாட்டி சொல்லிகிட்டு இருக்கும்போது மினோவை சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் நம்ம பாட்டிக்கே தெரியுது அது அந்த மாதிரி சவுண்டு கொடுக்குறப்ப வர சவுண்டுப்பா. ஸோ அதை நம்ம பாட்டியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மினோவுக்கு டெஸ்ட்டு வைக்கிறாங்கிற பேரில் நம்ம தாத்தா பாட்டியும் சும்மா நம்ம மினோவுக்கு வைக்கிறாங்க டெஸ்ட்டு. அவள் வந்து அண்டு இசு வாசு தாரு வாசு, ஏன் பாட்டி இதுக்கா இப்படி டக்கு டக்குன்னு போயிட்டுருக்கீங்க, நீ தானே டக்குன்னு வா டக்குன்னு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மினோவுக்கு அவ்வளோ கண்ணு தெரியல, நம்ம பாட்டிக்கு நம்ம மினோவோட சூப்பராக கண்ணு இருக்குது. அப்புறம் தாத்தா பாட்டி மீனோ எல்லாரும் உட்காந்து ஒரு வெப் சீரிஸை திரும்ப உட்காந்து பார்த்துட்டு இருப்பானுங்களா. ஸோ அதில் இப்போ கை கோத்துட்டு போவோம். அப்போ மினோவை பாட்டிக்கிட்ட கேட்குறேன், ஆமாம் பாட்டி நீங்கள் வந்து ஏன் நீங்கள் தாத்தாவும் ஏன் கை கோத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ பாட்டி அதெல்லாம் முடியாதும்மா, நாங்களாம் அப்போல்லாம் கை கோத்துட்டு போனோம் அப்படின்னா நாங்கள் வந்து டேட்டிங் பண்ணுற மாட்டோம் ஆயிரும். ஸோ அது மட்டுமே இல்லாமல் நாங்கள் கை கோத்துட்டு போனது எப்போ தெரியுமா, நாங்களாம் கை கோத்துட்டு அப்படியே போகிறது வந்து சும்மா குளிருக்கு வந்து குளிராக இருக்கும்போது பேலன்ஸ்க்காக வேணால் கையை கோத்துட்டு போவோமே தவிர்த்து மற்றபடிலாம் வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற நம்மளோட பாட்டி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரும்போது அப்போ நம்ம பாட்டி ரொம்ப குளிராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஆமாம் ரொம்ப குளிராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தாவை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தாத்தா நம்ம பாட்டி கையில் க்ளவுஸ் இல்லை அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணிட்டாரு. இந்த மினோ சொன்னதுக்காக நம்ம பாட்டி வந்து அப்படியே க்ளவுஸ் போடாமல் தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மட்டும் நம்ம தாத்தா யோசிச்சுட்டு இருக்காரு. கையை பிடிக்கலாம் தோணுது, ஆனால் அவள் என்ன நினைப்பாளோ அப்படிங்கிற மட்டும் நம்ம தாத்தா மனசுக்குள்ள பட்டு பட்டு அடிச்சுக்குது. ஏன் 70 வருஷம் ஆச்சு, இதுக்கப்புறம் கையை பிடிச்சா என்ன ஆகும்? சரி வாங்க திரும்ப கதைக்குள்ளே வந்துடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாட்டியும் என்ன பண்ணுறது, நானும் கையை பிடிச்சாகணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் நம்ம தாத்தா சிக்னல் கொடுக்கும். நம்ம பாட்டி மனசுக்குள்ள லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிச்சுக்குது. சரி போய் பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலாக அப்படியே பேசிக்கிட்டே போயிடுறானுங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்து வெக்கத்தில் இருக்குது. அப்போ மீனோ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் அவங்களோட ரெண்டாவது பையன் இருக்கான்ல, ஸோ அவன் வந்து டாக்டர் தான். ஸோ அவன்கிட்ட செக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க பையனும் தாத்தாவையும் பாட்டியும் பார்த்து ஷாக் ஆகிடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தாத்தாவை சொல்கிறேன், எனக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க பையனை செக் பண்ணி பார்க்குறான். செக் பண்ணி பார்த்த முடியும் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வந்து ஹார்ட் பீட்டு எல்லாமே அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக தான் இருக்குது. அதாவது சின்ன வயசு பசங்க மாட்டோம். ஸோ அதனால் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தாத்தா பாட்டியும் வந்து இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகுது. அதாவது அவங்க பாட்டிக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு கேன்சர் மாட்டம் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பையன் வந்து அதிகமாக படிப்படின்னு படிச்சிருப்பாங்க, டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்க பாட்டிக்கு இருக்கிற கேன்சர் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஆனால் அந்த அவர் அவ்வளோ படித்து என்ன பிரயோஜனம், ஏன்னா அவரால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியல. ஸோ வேறு ஒரு டாக்டர்கிட்ட தான் அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. அது அவரால் காசு மட்டும் தான் சம்பாதிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அதை நினச்சி அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே நார்மலானதுக்கப்புறம் அவர் அதை நினச்சி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாட்டி அந்த இது யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க, நீ உண்மையிலே நல்ல பையன்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகுது. அதாவது சின்ன வயசு அவங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ குழந்தை பிறந்தப்போ ஒரு ஆப்பிள் மரத்தை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஆப்பிள் மரம் புயலில் வந்து அடித்து விழுந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த மரத்தை கொஞ்சம் உயிர் இருக்க தெரிஞ்சுக்கிட்டு தாத்தாவும் பாட்டியும் அதுக்கு வந்து நல்லா அதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு அது அவங்க நினச்ச மட்டுமே அதில் வந்து பூ பூத்து பழம்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாட்டம் தான் எதர்ச்சியாக ஒரு தடவை பார்க்கலாம் வந்தப்போ அதில் கோல்டன் ஆப்பிள் தந்துச்சு. ஸோ அந்த கோல்டன் ஆப்பிளை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இவங்க வந்து இப்படி யூத்தாக மாறிட்டாங்க. அது மட்டுமே இல்லாமல் இவங்க வந்து அந்த மரத்தோட உயிரை காப்பாற்றுறாங்க. ஸோ அதனால் அது வந்து இவங்க காப்பாற்றிடுச்சு. அது மட்டுமே இல்லாமல் இவங்க அந்த ஆப்பிளை சாப்பிட்டு தூங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. ஸோ அதில் வந்து தாத்தா பாட்டியோட கனவுல அந்த மரம் வந்திருக்கு, அது அழிஞ்சு போய் திரும்ப வர மாட்டேன் இருக்குது. அப்படியே அவங்க கனவு ஒரு அவர் கிளாஸ் மாட்டம் இருக்குது. ஸோ அந்த அவர் கிளாஸை நேரம் கம்மியாக இருந்தது திடீர்னு எல்லாமே இல்லை ஏறி போய் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது மூலியமாக தான் அவங்களோட வயசு அப்படியே ஏறி இருக்கு இறங்கியிருக்கு. ஸோ அதை தான் இங்கே காமிக்கிறானுங்க. ஸோ அப்படியே அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு வீட்டிலேருந்து காமிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தா அப்படின்னா தாத்தா பாட்டிக்கு வந்து 58வது கல்யாண நாள். ஸோ அப்போ வந்து பாட்டியை சொல்கிறாங்க, நம்ம என்ன இந்த சின்ன பசங்க மட்டும் கேட்கலாமா வெட்டி கொண்டாட முடியும் அப்படிங்கிற மட்டும் சொல்ல, அட ஆமாம் நம்ம என்ன நம்மளாம் வயசானவங்க தானே அப்படிங்கிற மட்டும் நம்ம தாத்தாவை சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அப்படின்னு சொல்லி நான் பாட்டி வந்து சாப்பாடு எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க. வந்து பார்த்தா ஷாக்கு. ஏன்னா நம்ம தாத்தா அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக அவர் வந்து கேக் வாங்கி வச்சுருக்காரு. ஸோ அதை நம்ம பாட்டியை பார்த்துட்டு நம்ம பாட்டி வந்து தாத்தாவுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்பெஷலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாத்தா பிடிச்ச டிஷ்ஷையும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அதை அப்படியே சாப்பிட்றதோட இந்த எபிசோடு இங்கே குள்ள முடியுது.
அவ்வளோதான் கோச், இந்த எபிசோடு இதோட முடிஞ்சுச்சு. ஸோ இந்த செகண்ட் எபிசோட் எப்படி இருந்துச்சு உங்கள் என்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட நான் ஒரு இடத்துல திக்கிருப்பேன். ஸோ அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நான் கொஞ்சம் இங்கிலீஷ் அவ்வளோலாம் பெரிய புள்ளி கிடையாது. ஸோ டக்குன்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வரல. ஸோ அதனால தான். ஸோ அதோட நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுக்கோங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு உங்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் நிறை குறை எதுவும் வந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நான் அதை அடுத்த வீடியோ திருத்தியே பார்க்குறேன். ஓகே, நான் உங்களை இன்னொரு சூப்பரான ஒரு எபிசோடில் சந்திக்கிறேன். பாய் கோட்ஸ்.